Hello friends, வணக்கம் and welcome to Sai Friends. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவல் பாயாசம் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா க்ரீமியாக சூப்பராக இருக்கும். நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பால் வந்து காய்ச்சிக்கலாங்க. நான் வந்து ஒரு அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். நல்லா காய்ச்சிக்கலாம். பால் நல்லா காஞ்ச உடனே வெல்லம் தண்ணி ரெடி பண்ணிக்கலாம். வெல்லம் வந்து ஸ்வீட் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வெல்லம் போட்டு தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கோங்க. பாகு பதம்லாம் வேணாம், கரைஞ்சதுன்னா போதும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்ச உடனே நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. நான் வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். இப்போ கடாயில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேங்க. நெய் சூடாகணுன்னே முந்திரியும் திராட்சையும் வறுத்துக்கலாம். முந்திரியும் திராட்சையும் நல்லா வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ அதே நெய்யில் வந்து பார்த்திங்கன்னா அவல் எடுத்திருக்கேன். அவல் வந்து நம்ம வறுத்துக்கலாம். கெட்டி அவல் தாங்க எடுத்திருக்கேன் நான், சிவப்பு அவல். இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பாலும் நல்லா காய்ச்சி ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம வறுத்து வச்சு அவல் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா வேகணுங்க. அவல் நல்லா வேகட்டும். பால் நல்லா திக்காகி அவல் நல்லா வெந்து வரும். அப்போ தான் நம்ம வெல்லம் தண்ணி ஊற்றும் போது நல்லா க்ரீமியாக நல்லாயிருக்கும், கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், பால் நல்லா திக்காகி அவல் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம வெல்லம் தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் வெல்லம் தண்ணி ஊற்றும் போது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஊற்றிக்குங்க, இல்லைன்னா பால் வந்து திரிஞ்சிடும். இப்போ வந்து ஏலக்காய் பவுட்ரு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம முந்திரி திராட்சை வறுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. அவல் தாங்க சூப்பரான டேஸ்டியான அவல் பாயசம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. நல்லா க்ரீமியாக சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.